நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ராம்குமார். நிறையா இளைஞர்கள் வந்து சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நான் ஊரில் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வேலைக்கு போனாலும் சரி தான், இல்லை வந்துட்டு நான் சரியாக வேலைக்கு போகலான்னு நினச்சாலும் என்னால் வந்து மைண்ட் செட் வந்து ரெகுலராக போக முடியல. இப்போ பார்த்துக்கலாம் விடு, நாளைக்கு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி லீவ் போட்டுக்குவேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அங்கே ஒன்றும் காசு பணம் சேமிக்க முடியல. ஸோ அதனால் நான் வந்து வெளிநாட்டு வேலைக்கு போனேன்னா இங்கே ஒரு 5-6 ஆண்டுகள் வந்து கஷ்டப்பட்டேன்னா நான் வந்துட்டு ரிட்டன் வந்துட்டு ஊரில் வந்து ஜாலியாக இருப்பேன் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் வெளிநாட்டுக்கு நிறைய இளைஞர்கள் வராங்க. அவங்களுக்கு வந்து இது பளிச்சுதா பழிக்கலையா அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் வந்து ஃபுல் டீட்டெயிலாக பார்ப்போம் வாங்க. என்னென்னு வந்து பார்த்திங்கன்னா, நிறைய இளைஞர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெளிநாட்டுக்கு போனால் எப்படியே செட்டில் ஆயிடலாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வாஸ்தவம் தான். வெளிநாட்டு வேலைக்கு வந்தோம்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வீண் செலவு இருக்காது, லீவு போட மாட்டீங்க, ரெகுலராக வேலைக்கு போவீங்க வருவீங்க. ஆனால் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். ஸோ அதுக்கு வந்துட்டு நீங்கள் வெளிநாட்டு வேலைக்கு வரீங்க அப்படின்னா ஒரு ஒரு நாட்டுக்கு போகிறீங்கன்னா, இப்போ துபாயோ இல்லை வந்து குவைத்தோ இல்லை வந்து ஒரு அமெரிக்காவோ இல்லை வந்து கென்யாவோ ஜிம்பாப்வேவோ இல்லை சிங்கப்பூரோ மலேசியாவோ இல்லை வந்து பிஜியோ இல்லை நியூசிலாண்டோ ஆஸ்திரேலியா இப்படிலாம் போகும்போது அந்தந்த நாட்டில் உள்ள ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், சேலரி எப்படி, நம்ம நாட்டுக்கும் அந்த நாட்டுக்கு இப்போ ரஷ்யாவுக்கும் நமக்கும் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து மணி வந்து எப்படி போகுது வருது, அங்கே வேலை எப்படி தராங்க போகிறாங்க அப்படின்ட்டு ஒரு பேசிக் தெரிஞ்சிருக்கணும். யாரோ ஒரு விஷயங்களை சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் போட்டு அதில் வந்து காலை விட்டுறக்கூடாது. ஆழம் தெரியாமல் காலை விடக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க எல்லாமே. ஸோ அதனால் வந்து ஆழம் தெரியாமல் காலை விட்டுறக்கூடாது. அவங்க பற்றி ஏதோ சொல்கிறாங்க. இப்போ வந்து என்னென்னா, முன்னெல்லாம் சொல்லுவாங்க இந்த ஊருக்கும் அந்த காலங்களில் வந்துட்டு இந்த ஊருக்கும் அந்த ஊரில் அடி அது அப்படியாண்டா இப்படியாண்டா சொல்லும்போது அப்படியாடா அப்படின்னு யோசிப்பாங்க. இன்றைக்கெல்லாம் உலகத்தில் எந்த மூலையில் எந்த ஒரு நியூஸ் நடந்தாலும் நம்ம கைக்குள்ளே இருக்கிற மொபைலில் வந்துட்டு நம்ம எல்லா நியூஸும் வந்துடும். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கூகுள் பண்ணி பார்த்தாவோ இல்லை வந்துட்டு யாரோ ஒருத்தவங்க வந்து இல்லை யூடியூப்லேயே நீங்கள் சர்ச் பண்ணால் யாரோ ஒருத்தவங்க அந்தந்த நாட்டை பற்றி அழகாக சொல்லியிருப்பாங்க. அந்தந்த நாட்டை பற்றி சொல்லும் போது அதில் வந்து விசிட்டிங் சம்மந்தமாக சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் டூரிஸ்ட்டுக்கு போகலிங்க, அதனால் டூரிஸ்ட் ஓ அப்படி இருக்கா இப்படி இருக்கா, ஏய் மலேசியாவில் பயங்கர பில்டிங்லாம் இருக்குடா, அது அப்படி இருக்குடா இப்படி இருக்குடா, சிங்கப்பூரில் பயங்கரமாக மெரினா பீச் அப்படி இப்படிலாம் இருக்குடா, டேய் அந்த துபாயில் வந்து பாரு அந்த பயங்கரமாக அந்த பீச்சு கீச்சு பயங்கரமாக அந்த கடலில் வந்து கட்டடங்கள்லாம் கட்டியிருக்காங்க வச்சுருக்காங்க, எண்ணெய்லாம் பயங்கரமாக இருக்குமாண்டா. அதே மாதிரி துருக்கியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த அப்படி இருக்குண்டா இப்படி இருக்குண்டா, எல்லாம் அமெரிக்காவில் பார்த்தா இந்த இதெல்லாம் இப்படி இந்த இப்படி போகணுமா, ரோடெலாம் அப்படி இருக்குடா பயங்கரமாக, ரஷ்யாவெலாம் பனிப்பொழிவுலாம் அப்படி இப்படி இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லுவாங்க. அது வந்து விசிட்டிங் சம்மந்தமான விஷயம். போகிறோம் ஜஸ்ட் அவங்க 15 நாள் 20 நாள் அந்த நாட்டில் வந்து எந்த அந்த வீசா எவ்வளோ நாள் விசிட்டிங் வீசா வேலிடிட்டி இருக்கோ அது வரைக்கும் சுற்றி பார்த்துட்டு அவங்க வந்து அது சம்மந்தமாக வீடியோ எல்லாம் போட்டுக்கிட்டு இல்லை அவங்களோட அனுபவத்தை வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அது நம்ம பார்க்குறதுக்கு என்டர்டைன்மெண்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு மட்டுமே சரியாகுமே தவிர வேலைக்கு வர்றதுக்கு அது அஞ்சு என்ன சொல்கிறது ஒரு 5% கூட வந்து நமக்கு வந்து அது உதவாது. ஏன் 1% கூட உதவாது. ஏன்னா அது விசிட்டிங் சம்மந்தம் வேறு. ஏன்னா விசிட்டிங் வெளிநாடுகளுக்கு சுற்ற போகிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கையில் காசு நிறையா வச்சுக்கிறவங்க. அவங்க வந்து நல்ல ஜாபில் ஊரில் இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, சம்பாரித்து முடிச்சுட்டு படிச்சிருப்பாங்க நல்லா. ஃபஸ்ட்டு ஃபால்ஸு அவங்க வந்து ஃபஸ்ட் படிச்சுட்டு அந்த படிப்பு சம்மந்தமாக வேலைக்கு போவாங்க. அங்கே நிறையா மணி ஏர்ன் பண்ணுவாங்க. ஏர்ன் பண்ணும்போது அந்த ஒர்க் பண்ணுற ஜாபில் வந்து லீவு கிடைக்கும் போதெல்லாம் ஒரு ஒரு கண்ட்ரி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பிளான் பண்ணியிருப்பாங்க. அழகாக போய் சுற்றி பார்ப்பாங்க. அதை வந்து வீடியோவும் போடுவாங்க, இல்லை வந்து டாக்குமெண்ட்ரியாகவும் எழுதி இதுமாரி ஒரு கட்டுரையாகவும் எழுதி வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க, வாசிக்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் பார்க்குறது படிக்கிறது சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் வேலைக்குன்னு வந்து பார்க்கும்போது அந்த நாட்டில் ஒரு ஒர்க்கருக்கு வந்து எவ்வளோ பேசிக் சேலரி தராங்க, மந்த்லி சேலரி என்ன, ஓட்டிக்கு எவ்வளோ காசு அப்படின்னா நீங்கள் பார்த்து வரணும். அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு வேலைக்கு வந்துட்டு மோஸ்ட்லி வந்து எந்த நாடுகள்லையும் வந்து கம்பெனி வந்து காசு வாங்குறதே கிடையாது. ஸோ அங்கே உள்ள இடைத்தரகர் தான் அவங்க வந்துட்டு இப்போ ஒரு பொருளை வியாபாரம் ஆகணும் அப்படின்னா அவங்க எப்படி வந்துட்டு அதை அப்படி இதில் இது இதை சாப்பிட்டா தான் ஆகும், இதை பண்ணணும் அப்படிங்கிற மாரி தான் வந்து நீங்கள் அங்கே போனீங்கன்னா பார்த்துக்கலாம் வச்சுக்கலாம் அப்படிம்பாங்க. உன் ஊரில் வந்து என் அப்பா அம்மா அண்ணன் தம்பிங்களை கூட இருந்துக்கிட்டே வந்துட்டு நம்ம ஊரில் வந்து ஒன்றுமே பண்ண முடியலங்கும்போது வெளிநாடுகளில் வந்து அந்த அப்படி இருந்தாலாம் இப்படிலாங்கிறது சாத்தியங்கள் கிடையவே கிடையாது. நீ முயற்சி பண்ணி ஓடுறதுக்கு தயாராக இருக்கிற அப்படின்னா கண்டிப்பாக வெளிநாட்டுக்கு. அதேமாரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ வந்துலாம் ஒரு சில கம்பெனிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாடுகளில் நீங்கள் கட்டுற காசை எடுக்க முடியாத போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்கள் வந்து 2 வருஷம் உழைக்கிறதுக்கான காசு வந்து கட்டிட்டு வந்துடுறீங்க, சம்பளம் இவ்வளோ தான் அப்படின்னு சொல்லி தெரியாமல் அப்புறம் இங்கே வந்துட்டு இவ்வளோ தான் வருது, கடனை கட்ட முடியல கடன் கட்ட முடியலன்னு சொல்லிட்டு இங்கே கட்டிக்கிட்டு கிடக்கிறது தான். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு அண்ணன் வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் இருந்தால் தான் வேலைக்கு போய் ஒன்றும் காசு பணம் மீதி பணமும் இல்லை வெளிநாட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 லட்சம் காசு கட்டி வந்தாப்புல. 2 வருஷம் ஒர்க் பண்ணாப்புல. 2 வருஷம் ஒர்க் பண்ணிவிட்டு அப்படியே அடைச்சிட்டாங்க, வச்சுட்டு கடனை அடைச்சிட்டு திரும்ப வந்து ஊருக்கு 2 வருஷம் ஆச்சே போய் பொண்டாட்டி பிள்ளைங்கள்லாம் பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு போகிறாரு. அப்போ வந்து பார்த்திங்கன்னா 2 லட்சம் கடன் தான் அடைச்சிருக்கிறாப்புல, கையில் ஒன்றும் காசு இல்லை ஊருக்கு. இப்போ ஊருக்கு போனால் கை வீசிலாம் போக முடியாது. நம்ம சாதாரணமாக ஒரு டவுனுக்கு போயிட்டு வந்தால் குழந்தைங்க வந்து கையை பார்க்கும். வெளிநாட்டில் 2 வருஷம் கழிச்சு போனால் ஒரு 1/4 கிராம் நகை கூட கொண்டு வரலையா, என்னத்தை சம்பாரிச்சா அப்படின்னு கேட்பாங்க. இங்கே சம்பாதிக்க காசு தான் மாதம் ஃபுல்லாக அங்கே அனுப்பிக்கிட்டு இருப்பாங்க. அதில் எங்கே இங்கே மிச்சம் வைக்கிறதும் விட மாட்டாங்க. ஆனால் வந்து என்ன சொல்லுவாங்க, வெளிநாட்டுக்கு போனே கா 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 பவுன் கூட எடுத்து வர முடியலையா அப்படி இப்படின்னு சொல்லி வச போடுவாங்க. ஸோ அப்படிங்கிறத கடனை ஒன்று திரும்ப ஒரு 2 லட்சம் இங்கே கடனை வாங்கிட்டு ஏதோ ஒரு பவுனோ 2 பவுனோ எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்துட்டு வீட்டுக்கு நான் சாக்லேட்டு தைலங்கையெல்லாம் இந்த களவாணி படத்தில் வந்து அவன் பையனுக்கிட்ட வந்து அவன் அப்பா சண்டை பிடிச்சிருவான், வீட்டை வேலை முடிக்கல போகல, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன் போனேன் வந்தேன், இது என்ன இப்படி கிடக்குது போகுது வருன்னு சொல்லும்போது ஒரு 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 அம்மாச்சி வந்து உட்காந்துருப்பாங்க. உட்காந்துட்டு என்ன சொல்லுவாங்க, எப்பா அந்த கோடாலி தைலம் இருக்காப்பா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அதுமாரி வந்துட்டு நாம் கஷ்டப்பட்டு போகிறதெல்லாம் இல்லாமல் நம்மளோட சூழ்நிலை தெரியாமல் வந்து ஊரில் உள்ளவங்க வந்து வெளிநாட்டு போயிட்டு இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து துபாயில் அவன் என்னடா துபாய்க்காரன்டா, சிங்கப்பூர் அவன் சிங்கப்பூர்காரன், சிங்கப்பூர்காரரை எப்போ வந்தீங்க, துபாய்க்காரரை எப்போ வந்தீங்க, மலேசியாக்கார ஒர்க் டேய் இங்கே வந்து வேலை பார்க்குற விஷயங்கள் என்னென்னு தெரியாமல் அவங்க வந்து சொல்லுவாங்க. இது நமக்கு வந்து என்ன சொல்கிறது, அந்த டைம் வந்து ஒரு மகிழ்ச்சி கொடுத்தாலும் அது எவ்வளோ வலியாக இருக்குன்னு தெரியுங்களா? ஸோ இப்படிலாம் வந்து பார்த்துட்டு அப்போ அந்த 2 லட்ச ரூபா அவன் கடன் வாங்கிட்டு போவாங்க. திரும்ப அதுக்கு வந்து ஒரு வருஷம் உழைக்கணும். அப்புறம் அதுக்குள்ளே வந்து வீட்டில் வந்து ஏதோ வந்துட்டு நல்லது கெட்டது எல்லாம் நடக்கும், போகும் வரும். அப்போ அந்த காசுக்கெல்லாம் இப்போ என்னன்னா இந்த இடைப்பட்ட காலங்களில் வந்து அந்த 4 லட்ச ரூபா அடைக்கும் போது குடும்பத்தில் ஏதாவது செலவு வரும்போது ஒரு கடன் அப்படியே ஸ்கிப் பண்ணிவிட்டு நீ குடும்ப செலவு பாருங்கள் அப்படின்னு சொல்லலாம். இல்லை பொங்கல் தீபாவளி வந்து நல்லா ட்ரெஸ் போட்டு வச்சுட்டு இருக்கலாமே தவிர மற்றபடி காசு பணங்களை வந்து அதிகம் சேமிக்கவே முடியாது. ஸோ இப்படி கடன் வாங்கி கடன் வாங்கி கடன் வாங்கி போகும்போது 5 வருஷம் செட்டில் ஆகிட்டு ஊரில் போய் உட்காரலாம்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா 15 வருஷம் ஆனாலும் ஊரில் வந்து செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவு. ஏன்னா ஒரு பீரியட்ஸ் போயிட்டு வராங்கன்னா 2 லட்ச ரூபா 1 லட்ச ரூபா செலவாயிரும் ஒரு டைம் போயிட்டு வராங்கன்னா ஊருக்கு. அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா வந்த கடன் இப்படியே கடனை வந்து அடைக்கவும் வாங்கவும் அடைக்கவும் வாங்கவும். என்னென்னா வெளிநாட்டில் இருக்கிறான் அப்படின்னு சொல்லி நம்பி ஊரில் உள்ளவங்க கடன் தருவாங்களே தவிர மற்றபடி இதில் ஒரு ப்ளஸ்ஸாக இல்லை. நம்ம ஊரில் என்ன நிலமையிலேருந்து வந்தோமோ திரும்ப வெளிநாட்டிலேருந்து ஊருக்கு போகும்போது அதே நிலமையில தான் மோஸ்ட்லி நிறையா பேர் இருக்காங்க. ஸோ அதுக்கு தான் வந்து அந்த 4 லட்ச ரூபா வச்சு இன்வெஸ்ட்மெண்ட்டாக வச்சு நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம். பிஸ்னஸ் பண்ணால் என்றைக்கும் வந்து ஒரு தள்ளுவண்டி வந்து ஒரு தலைமுறையில் ஒரு அப்பம் போட்டிருக்கிறான்னா அது வந்து அவன் புள்ள காலத்தில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டாக மாறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை எந்த பிஸ்னஸ்னாலும் ஒரு இப்போ சின்னதாக ஆரம்பிக்கிற விஷயங்களை வந்து ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு பிறகு அது பெருசாக வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நீங்கள் ஹார்ட் ஒர்க் போட்டிங்கன்னா. ஏன்னா எந்த பிஸ்னஸுமே நான் பிஸ்னஸ் பண்ணினேன், நிறைய பேர் சொல்கிற விஷயம், நான் பிஸ்னஸ் பண்ணேன் ஆனால் வந்து பிஸ்னஸ் வந்து எனக்கு செட் ஆகலை, கை கொடுக்கல, லாஸ் ஆயிடுச்சுன்னு. எந்த பிஸ்னஸும் வந்துட்டு ஸ்லோ ஸ்லோவாக க்ரோ ஆகுதுன்னா அது வந்து ஸ்ட்ராங்கான பிஸ்னஸ்னு அர்த்தம். உனக்கு சடன்லியாக வந்து உனக்கு இன்கமிங் கொடுக்குது அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா அந்த பிஸ்னஸ்ஸு சீசன் பிஸ்னஸ். 6 மாதம் சீசனுக்கும் சகஜான கூட அப்புறம் படுத்துக்கும், அதுக்கு மேலே ஓடாது. எந்த ஒரு பிஸ்னஸு கடிச்சிக்கிட்டு பொறுமையாக அப்படியே ஒன் பை ஒன்னாக வருதோ அந்த பிஸ்னஸ் தான் உனக்கு கடைசி வரைக்கும் தலைமுறை தலைமுறையாக வந்து ட்ராவல் பண்ணும். ஸோ அதேமாதிரி வந்து வெளிநாட்டு வேலைக்கு வரவங்க வந்து வெளிநாட்டில் வந்து நிறைய பேர் நல்லா தானே இருக்காங்க அப்படின்னா, ஆமாங்க, கண்டிப்பாக வெளிநாட்டு வேலைக்கு நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா பேசிக் எஜுகேஷன் இருக்கணும். கல்வி இல்லாமல் நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நம்ம ஊரில் வந்துட்டு அதர் ஸ்டேட்காரவங்க வந்து எப்படி வேலை பார்த்துட்டு கூலி வேலை ரோட்லேயும் கீட்லேயும் எப்படி கஷ்டப்படுவாங்க, அப்படி தான் இங்கே வந்து வெளிநாட்டில் வந்து வேலை பார்க்கணுமே தவிர மற்றபடி ஒன்றும் கிடையாது. போகலாம், 5 வருஷம் செட்டில் ஆகலாம் அப்படின்னா நீங்கள் ஆயுசுக்கு இருந்தாலும் லைஃப் வந்து செட்டில் ஆகாது. ஏன்னா வந்து வர இன்கமிங் அதிகமாக இருந்தால் தான் நீங்கள் வந்து ஊரில் செட்டில் ஆக முடியும். ஏன் நம்ம ஊரில் வாங்குற சம்பளத்துக்கே வந்து நானும் வெளிநாட்டில் இருக்கேன்னு சொல்லி இருக்கிறவங்க தான் இங்கே வந்து மோஸ்ட்லி வந்து ஒரு 60% இருக்காங்க எல்லா நாடுகள்லையும். ஸோ யாரையும் நான் தவறாக சொல்லக்கூடாது, அவங்கவுங்க குடும்ப சூழல் அவங்க வந்து இருக்காங்க. ஆனால் வந்து என்னென்னா அப்படி அந்த சம்பளம் வாங்கிட்டு வச்சுட்டு இருக்கும்போது நீங்கள் எவ்வளோ தான் வீட்டுக்கு காசு பணம் அனுப்பிட்டு இருந்தாலும் உங்களுக்கு பத்தாது தான். உங்களோட கஷ்டங்களை வந்து நீங்கள் என்ன தான் சொல்லி அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. ஏன்னா வந்துட்டு நீங்கள் வெளிநாட்டுக்கிறவங்க ஒரு இதில் வந்துட்டு மாதம் இன்கமிங் வரும்னு சொல்லிட்டு அவங்க கொஞ்சம் லைட்டாக ஆடம்பரத்துக்கு போயிட்டால் கூட அவங்க வாழ்க்கை வந்து கொஞ்சம் கூட மேலே ஏறாது, திரும்ப திரும்ப கீழே இறங்கிட்டு தான் வரும். ஸோ நீங்கள் எல்லா விஷயங்களும் எடுத்து சொல்லி கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். அப்படியும் ஒரு வேலை வந்து கண்ட்ரோல் ஆனால் உங்களுக்காக ஒரு காசை வந்து சேவ் பண்ணி வச்சுட்டு போங்க. ஏன் ஒரு அண்ணன் வந்துட்டு மெசேஜ் சொல்லியிருந்தாப்புல, நான் வந்து 16 வருஷம் ஆயிடுச்சு வெளிநாட்டுக்கு, இன்னும் என்னை யாரும் வான்னு கூட கூப்பிட மாட்டேங்கிறாங்க, ஊரில் வந்து இருந்துருன்னு கூப்பிட மாட்டாங்க, போ கடனாக இருக்குது அப்படி இப்படின்னு தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாப்புல. அந்த அண்ணாவுக்கும் தான் இந்த ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெளிநாட்டில் வேலை பார்க்குறீங்கன்னா உங்களுக்காக ஒரு அமௌண்ட் ஒரு 10,000 10,000 16 வருஷம் ஒதுக்கி போட்டிருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு 16 லட்ச ரூபா உங்கள் கையில் வந்துருக்கும். ஸோ ஒரு மாதத்துக்கு 10,000 10,000 ஒதுக்கி வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் நான் அழகாக போய் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிடலாம். ஸோ அதனால் வந்துட்டு ஒரு கணிசமான ஒரு அமௌண்ட்டை வந்து ஒதுக்கி வைங்க. இல்லை வீட்டில் சொல்லுங்கள், நான் இங்கே இருந்துக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு நீங்கள் நானும் பிரிஞ்சு கிடக்கிறதே கொஞ்சம் காசு சேமிச்சு ஊரில் பிஸ்னஸ் பண்ணால் நம்ம 2 பேரும் நல்லா இருக்கலாம் போகலாம்னு சொல்லிட்டு நீங்கள் தான் வீட்டில் உள்ளவங்க வந்து அவங்களுடைய நல்லது கெட்டதெல்லாம் எடுத்து சொல்லி உங்களோட கஷ்டத்தெல்லாம் சொல்லி நீங்கள் வந்து முன்னேற வழி பார்க்கணும். இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நான் ராஜா வாழ்க்கை வாழ்கிறேன், அந்த அப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு பந்தா பண்ணிட்டு வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் கடைசி வரைக்கும் வேலை பார்த்துட்டு இங்கே வந்து ஏஜ் லிமிட்டட் இருக்குது. வெளிநாடுகளில் பொறுத்தளவுக்கு கடைசி வரைக்கும் இருக்கும். அந்த ஏஜ் லிமிட்டட் ஆனவே ஊருக்கு அனுப்புவாங்க. அப்புறம் அங்கே போய் முதுமையான காலத்தில் போய் தனக்கு இளைய பசங்கள்ட்ட போய் மண்டே சொல்லிட்டு வேலை இருக்கா, காசு இருக்கா, தம் இருக்கா, தண்ணி இருக்கா அப்படின்னு கேட்டுட்டு வச்சுட்டு அவங்கள்ட்ட அசிங்கப்பட்டு நிற்கிற மாரி இருக்கும். ஸோ அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வெளிநாட்டில் வேலை செய்கிற நண்பர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கண்ட்ரோலாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நினச்ச மாரி போய் 5 வருஷத்தில் 6 வருஷம் போய் செட்டில் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை வர வர நீங்கள் வந்து காசு பணம் எடுக்கவும் அனுப்புவோம், கடன் அடைக்கவும் போவோம், கடனை வாங்குவோம் அப்படி இருந்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு சிக்கனமாக இருந்து ஊரில் போய் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுற வேலையை பாருங்கள். அதேமாதிரி ஊரில் வந்து அதிக காசு இருந்தால் ஊரில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ஓடுங்க. வாழ்க்கை ஜெயிக்கும். வாழ்க வளமுடன். பயணங்கள் தொடரும். நன்றி, வணக்கம்.